உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன். இந்த உலகம் வந்து இயங்குறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், ஆனால் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டுருக்கு, ஒவ்வொரு ஜவுளி கடையிலையும் பாருங்க கூட்டம் இருந்துட்டுருக்கு. சரவணா ஸ்டோர், போத்தீஸ், அது இது எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. ஆனாலும் இந்த கடையில் போய் வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷம். அது இந்த சுக்கிர பகவானால தான். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மறந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சுகக்காரகன், சந்தோஷக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகர ராசியில் இருபத்தெட்டு நாட்கள் அற்புதமான சஞ்சாரம் பண்ண போகிறார். மகர ராசி சனீஸ்வர பகவானோட இடம், பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானும் பி டீம் தான், சுக்கிர பகவானும் பி டீம் தான். ஸோ பி டீமில் இருக்கிறவங்களுக்கே போகிறார், நட்பு தான். அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தெட்டு நாட்கள் அங்கே இருக்கார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் Maars Media சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அற்புதமாக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முரளிதரன் ஒருத்தர் தினந்தோறும் லைக் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்கார், thanks Guruji அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துன்னு இருக்கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஓரளவுக்கு விடுதலை பெற்று வெளியில் வரணும், எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போட்டுருக்கோம். எங்களோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும், உங்களை முன்னேற்றத்துக்கு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வரீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மதுரையைச் சேர்ந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் என்னோட அருமையான கிளையண்ட், ரொம்ப அற்புதமான ஒரு ஆத்மா. அந்த ஷாஜகான் என்கிட்ட இதுக்கு வந்தார், ஜாதகம் பார்க்க. இஸ்லாமிய நண்பர், அவருக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய அன்பர்கள் வரீங்க, ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல என்னால். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. என்னோடய அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த பதிவுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்விகளை கேட்கணுமோ அதை கேளுங்க. மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இப்போ இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் பண்ணி இருபத்தெட்டு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி. உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் ரெண்டு ஆதிபத்தியம் என்னென்னா, உங்களுக்கு களத்திராதிபதி, விரையாதிபதி. சாதாரணமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு களத்திரம் வந்ததுக்கப்புறம் தான் செலவே அதிகமாகும். களத்திரம் வர்றதுக்கு முன்னாடியே, வாழ்க்கை துணை வர்றதுக்கு முன்னாடியே சாதாரணமாக கட்டும் செட்டுமா இருப்பீங்க. பேங்க் பேலன்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணை வந்தோன்னே இதை அப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலாம், வீடு வாங்கலாம், இல்லை அதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனாலே செலவுகள் வந்துட்டு இருக்கும். அதுதான் இவர் களத்திராதிபதி, விரையாதிபதி. இது வரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்ப ஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருந்தார். இரண்டாம் இடம்ங்கிறது அற்புதம் சுக்கிர பகவானுக்கெல்லாம். ஏன்னா சுக்கிர பகவான் குரு பகவான் ரெண்டு பேரும் சுபகிரகம். ஸோ சுபகிரகம் வந்து எந்த இடத்துல இருக்கோ அது சுபத்தை தான் வேலை செய்யும். இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு சில வருமானத்தை கொடுத்தார், வாக்குறுதிகளை அப்படியே கொடுப்பீங்க, சக்ஸஸாக முடிச்சு கொடுத்தீங்க. அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்து வாங்கினீங்க, கரெக்டாக? அந்த மாதிரிலாம் ஒரு சக்ஸஸ். அதேமாரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை இருந்தது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னா உங்களோட சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வரப்போறார். சகாயம் அப்படின்னா முயற்சி. முயற்சி பண்ண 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 உங்களுக்கு இப்போ வெற்றிகள் குவியும். உத்தியோகத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்ல நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி என்ன வேலை செய்யணும், நாளைக்கு என்ன வேலை செய்யணும், இந்த வாரம் என்ன வேலை செய்யணும் அப்படின்னு டூ do list போடுங்க. பிரமாதமான ஒரு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். மேலதிகாரிகள்லாம் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவாங்க. அதேமாதிரி இந்த நேரத்தில் சக நண்பர்களையும் அப்படியே அனுசரித்து போயிடுங்க. தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். எப்போ முயற்சி கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் உதறக்கூடாது, அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கக்கூடாது, அப்புறம் அப்படிங்கிற வேலையே உங்களுக்கு வச்சக்கூடாது.
On the spot gold spot, டக்குன்னு எடுங்க. முயற்சிகள் பலிதமாகும். உங்களுக்கு தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகளின் மூலம் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு இருக்குது. ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி கண்டிப்பாக உடன்பிறப்புகளின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். கண்டிப்பாக ஒரு பெரிய பதவி இல்லைன்னா ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஜீவனாதிபதி சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்காகவே சில பிரச்சனைகளை கொடுப்பார். நல்லா கவனிங்க, உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்காகவே பிரச்சனைகள் என்ன? வேலை பளு பிரமாதமாக செய்வீங்க. அப்போ உங்களுக்கு முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருப்பீங்க. நேரங்காலம் தெரியாமல் ஒர்க் பண்ணுவீங்க. ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நேரங்காலம் பார்த்துக்குங்க. எதுக்கு? சாப்பாட்டு நேரம், தூங்குற நேரம், இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்குங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம் முக்கியம் இல்லை. உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் நல்லது. சுவர் சரியாக இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். சம்பாதிச்சுட்டே இருந்தால் உடம்பு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இப்போ நிறைய ஐடி துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் அப்படி தான் கஷ்டப்படுறா. என்னென்னா சம்பளம் நிறைய, ஆனால் நேரங்காலம் தெரியாமல் வேலை செய்கிறாங்க. அப்போ நிறைய பேருக்கு முடி கொட்டிடுறது, கண் பார்வை போயிடுறது, நிறைய கஷ்டப்படுறா. ஆனால் என்ன, வருமானம் நிறையா, சந்தோஷம் நிறையா, ஆனால் மருத்துவ செலவுக்கு போயிட்டுருக்கு. பட் சுகங்களும் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் உங்களுக்கு ஜீவனத்தை விருத்தி அடையிறதுக்கு இந்த சுக்கிர பகவான் ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் பாக்யாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். சூப்பரான டைம் இது, நோட் பண்ணிக்கோங்க. பாக்கியம் சரி, எவ்வளோ பணங்காசு இருந்தாலும் பாக்கியம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரணுங்க. நிறைய பணம் இருக்கும், ஆனால் அவனால் சரியாக சாப்பிட முடியாது, அவனுக்கு ஒரு கல்யாணம் ஆகலை, அவனுக்கு ஒரு குழந்தை இல்லை, ஒன்றுமே இல்லை. தனிக்காட்டு மரமாக இருக்கார், ஆனால் அவருக்கு கோடிக்கணக்கில் பணம். அப்போ அந்த பாக்கியங்கள், ஏன்னா இந்த பூலோகத்துக்கு வந்ததே என்ன காரணம்னா நம்ம கர்ம வினையை கழிக்கிறதுக்கு தான். சந்தோஷமாக இருக்கணும், அதே சமயம் சில பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளணும். நீங்கள் கேட்கலாம், சில பிரச்சனைகள் இல்லை, பல பிரச்சனைகளை பார்த்துட்டேன் ஐயா அப்படின்னு. கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி தான் நீங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வந்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமாக பிரச்சனைகளை தான் சந்திச்சுட்டு இருக்கீங்க. பிரச்சனைகள் சரி, அப்போ இந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை சந்திர பகவானின் சாரத்தில் அவர் வரும்போது உங்களுக்கு சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். தந்தையார் ஆதரவாக இருப்பாங்க. தந்தை வழி உறவினர்களின் மூலமாக ஒரு முன் முன்னேற்றம், கண்டிப்பாக ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு முன்னேற்றம்.
இந்த நேரத்தில் உங்களுக்கு சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ரொம்ப நாளாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் வெற்றி அடையும். இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் பகைரனும் ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் தயவு செய்து கடன் வாங்காதீங்க. கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குற மாதிரி இருந்தால் உங்கள் கைக்குள் அடக்கமாக, அதாவது உங்களால் திருப்பி கொடுக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் வாங்குங்க. அது மட்டும் அனாவசியமாக வாங்கிக்காதீங்க. தொழில் வியாபாரத்துக்காக கடன் வாங்குற மாதிரி வரும். திடீர்னு ஒரு ஆர்டர் வரும், அந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்கணுன்னா கடன் வாங்கணும். பட் அதை ஸ்கெட்ச் போட்டு கரெக்டாக அதை பிளான் பண்ணி பண்ணுங்கள். அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் கவனமாக வேலை செய்யுங்க. தொழில் வியாபாரத்தில் நிதானமாக வேலை செய்யுங்க. சக்ஸஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை யாருக்காவது நீங்கள் ஒரு அன்னதானம் பண்ணுங்கள். ஒருத்தருக்கு, உங்களால் முடியாதா? ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்கள் களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் இருபத்தி எட்டு நாட்களும் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை, உங்கள் முயற்சிகளை வெற்றியடை செய்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.